அது முடிஞ்சிருச்சு, மொத்தத்துக்கு முடிஞ்சிருச்சா? இப்ப நம்ம சிலதை சொல்ல வேண்டி இருக்கிறது. கசாலி இமாம்கிட்ட நிப்பாட்டணும். அவர் என்ன சொல்றாரு? நாம் ஒரு பொருளை படைக்க நாடினால் அதை ஆகு என்று சொல்லுவோம், அது ஆகிவிடும். பேசாம சொன்னோன்னு எல்லாத்துக்கும் வழங்குதுல பாருங்க, விளங்காம ஆக்குறாரு பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது சாத்தியமே அற்றது. கசாலி சொல்றாரு, ஃபைன்ன லாஹிரஹு மும்தனிஉன், இது சாத்தியமே, வெளிப்படையா பார்த்தால் இது சாத்தியமே இல்லை. ஏன் சாத்தியம் இல்லை? இது கவுலுஹு குன், ஆகு என்ற இந்த அல்லாஹ்வுடைய சொல், இன்கான ஹிதாபன் லிஸ்ஸையி கபல உஜூதிஹி, ஒரு பொருள் உண்டாகிறதுக்கு முன்னாடியே அதை நோக்கி பேசுவதாக இருந்தால் ஃபஹுவ முஹாலுன், அது சாத்திய அறிவுக்கு பொருந்தாதது. இதில் மஅலூமு லா யஃப்ஹமுல் ஹிதாப், இதில் மஅதூமு லா யஃப்ஹமுல் ஹிதாப், இல்லாத ஒன்று உரையாடலை வழங்கிக் கொள்ளாது. என்ன சொல்றாரு விளங்குதா? ஒரு பொருளை பார்த்து ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும் அல்லாஹ் சொல்றான்ல, இல்லாத ஒன்னை பார்த்து ஆகுன்னு எப்படி சொல்றது கேட்கிறார். அல்லாஹ் என்ன கேட்கிறார்? பொருள் அதை பார்த்துக்கிட்டு ஆகுன்னு சொல்லலாம், இல்லவே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஆகு என்று அல்லாஹ் கட்டளை போடுறானே, இல்லாததுக்கு எப்படி கட்டளை போடுறது? இல்லாத கட்டளை போட அது எப்படி விளங்கும்? இல்லவே இல்லை, அது இனிமே தானே உண்டாக போகுது. பொருள் உண்டாகிறதுக்கு முன்னாடி அல்ல ஆகுங்கிறானே, இதெல்லாம் சரியாங்க, நடக்குமா அப்படிங்கிறார். சரி, இருக்கிற பொருளை சொன்னோன்னு வைங்க, இருக்கிற பொருள் தான் இருக்க வரையும் ஆகுன்னு சொல்லணும். அவர் கேட்கிறார், பொருள் இருந்து அல்ல ஆகுன்னு சொன்னானே, படைக்கிறதுக்கு முன்னாடி ஆகு என்று சொன்னால் படைக்கிறதுக்கு முன்னாடி ஆகுன்னு அதை நோக்கி எப்படி சொல்ல முடியும்? படைச்ச பிறகு ஆகுன்னு சொன்னா அதான் படைச்சிருக்காதே, அதான் ஆகி இருக்குத, ஆகி போன ஒன்றை மறையதுக்கு ஆகுன்னு சொல்லணும் என்று இதுவும் சாத்தியம் அல்ல. அப்ப என்ன செய்யணும்? ஏதோ அல்லாஹ்வுடைய சக்தியை சொல்றான் அப்படி புரிஞ்சுக்கணுமே தவிர மனுஷமா நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு இந்த கசாலிங்கிறவரு? விளக்கம்ங்கிற பேர்ல அல்லாஹ்வுடைய கலாமுல சந்தேகத்தை உண்டாக்கி, குழப்பத்தை உண்டாக்கி, அல்லாஹ் உளறாண்டு ஆக்கி, அல்லாஹ் பேச தெரியாம பேசுறாண்டு ஆக்கி, பாத்தீங்களா? அந்த அர்த்தம் வச்சாலும் இது பொருந்த மாட்டேங்குது, இந்த அர்த்தம் வச்சாலும் பொருந்த மாட்டேங்குது. ஆகு என்று எதை நோக்கி அல்லாஹ் சொன்னா? இருக்கிறத பார்த்து ஆகுண்டான்னு சொன்னா இருக்கிறத பார்த்து ஆகுன்னு சொல்லணும். இது இருக்குது, மறை ஆகுங்கிறது இருக்குதே. இல்லாத ஒன்றை பார்த்து ஆகுன்னா இல்லாத ஒன்றை பார்த்து இப்படி ஆகுன்னு சொல்லுவது என்ன ஒரு விளங்கல? சாதாரண பாமர முஸ்லிமுக்கு விளங்குமே. அல்லாங்கிறவனுக்கு இருக்கிறதையும் நோக்கி பேசுவான், இல்லாத நோக்கி அவனுக்கு பேச முடியும். அல்லாவை பார்க்காம தன்னை போல பார்த்திருக்கிறார், தன்னை போல ஒரு பலவீனனாக பார்த்து அது எப்படி அல்லாஹ் இல்லாத நோக்கி பேசுவான் அப்படின்னு சொல்வது இது விளக்கமா? இது குஃப்ரா? அல்லாஹ்வுக்கு ஏதாவது யுத்தமா? அது ஒரு ஆயத்தை சொல்லி அவர் என்ன செய்யறாரு? அவர் சொல்றாரு, இன்னமா கவுலுனாலி செய்யின் இதை அரதுனாக அன்ன குலகு குன்ஃபயகூன், ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடும் என்பதுதான் நம்முடைய வேலை அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப மூமின்களுக்கு என்ன விளங்குறது? தெளிவா விளங்குறது. அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இல்லாத ஒரு பொருளையும் நோக்கி அவன் சொல்லுவான், அவனுடைய கற்பனையில் அது இருக்கும், அதை நோக்கி அவன் பேசுவான். முன்னாடி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளை போல அல்லாஹ் இல்ல, நம்ம தான் பேசுறாருன்னா முன்னாடி ஒண்ணு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு தேவை. இது சாதாரண மக்கள் இமாம்கள் விளக்கம் இல்லையே, இமாம்கள் விளக்கம் தேவையில்லைங்கிறமே. நம்மளுக்கெல்லாம் அவ்வளவு அழகா அற்புதமா அல்லாஹ்வுடைய வசனம் புரிகிறது. கசாலி ரொம்ப மேதை இமாமா இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன புரியுதுன்னா அது எப்படி இது எப்படி அல்லாஹ் சொல்றது? இல்லாத ஒண்ணு நோக்கி எப்படி அல்லாஹ் பேசுவான்? அப்ப இதுக்கு பேர் விளக்கமா? அப்ப வந்து இதை நல்லா சிந்திச்சு பார்க்க வேண்டும். அப்ப கசாலிங்கிற இந்த அறிவை தான் கேட்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய கலாமையை கிண்டல் பண்ணக்கூடிய அறிவு தான் வேணும்னு கேட்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அல்லாஹ்வோட எப்படி யுத்தம் பண்ணியிருக்கிறார் என்பதற்கு இதே கசாலியுடைய நிறைய இமாம்களுடைய விளக்கத்தில் அதெல்லாம் நிறைய எடுத்து போடணும் இன்ஷா அல்லாஹ். அப்ப என்ன வழங்கி விட்டது? இவருடைய இந்த விளக்கத்தை கேட்கல என்று சொன்னா நம்ம குழப்பம் இல்லாம அந்த ஆயத்தை விளங்குறது. ஆகு என்றால் ஆகிவிடும், நல்லா விளங்கிறது. இவருடைய விளக்கத்தை கேட்டா ஆமாடி ஆமா, இல்லாதவனுக்கு எப்படி பேசுறது, இருக்கிறவனுக்கு எப்படி பேசுறது, ரெண்டு சரி வராத. இருக்கிறத வச்சு ஆகுன்னு சொல்ல முடியாது, இல்லாதவனுக்கு பேசவும் முடியாது. ஆமா அல்லாஹ் உளறானே, அது கூட நிப்பாட்டும். விளக்கம் என்னது? அல்லாவுக்கு பேச தெரியலன்னு ஆக்குறதுக்கு பேர் விளக்கமா? அப்ப அல்லாஹ்வும் உங்களுக்கு பொருட்டே இல்லையா? அப்ப அல்லாஹ் பத்தி என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிருவீங்களா? இதான் இங்க இமாமு இமாம் இமாம்ங்கிறீங்களே, கெடுத்து குட்டிச்சவராக்கி நாசமாக்கி வச்சிருக்கிறார்களே Islam த்தையும் Islam த்தின் அடிப்படை கொள்கையும். அல்லாஹ் பத்தி அவர்களுக்கு பயம் கிடையாது, மரியாதை கிடையாது, அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தியும் கிடையாது. அது எக்கேடு கெட்டு போனாலும் சரி, இந்த இமாம் அவர் பெரிய ஆளுன்னு காட்டணும், அவர் பெரிய அறிவாளின்னு காட்டணுங்கிறதுலாம் அவருடைய கவனம் எல்லாம் போகிறது. எவ்வளவு டேஞ்சரான ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு. அப்ப அல்லாஹ் இப்ப எந்த வகையிலும் சரி கட்ட இயலாதுங்கிறார். இந்த வசனத்தை எந்த வகையிலும் நியாயப்படுத்த இயலாது என்று சொல்லி ஏதோ ஒரு பேச்சுக்கு அல்லாஹ்வுடைய சக்தியை சொல்றான்னு முட்டையை புரிஞ்சுட்டு போங்கிறார். அப்ப இது என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய யுத்தம் செஞ்சிருக்காருன்னு சொல்லி அடுத்த இதை நிரூபிச்சிட்டோம்.